அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி மூணில் இருபதாவது வசனம், வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அருமையானவர்களே, தேவன் தம்முடைய தூதனை தேவனுடைய ஜனத்துக்கு முன்பாக அனுப்புகிறார். ஏன் அனுப்புகிறார் என்றால், இந்த வசனத்திலே அவரே பதில் சொல்லுகிறார். என்னன்னா, வழியிலே உன்னை காக்கிறதுக்காக நான் என்ன செய்கிறேன், அதே போல உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன், உனக்காக ஒரு ஒரு ஸ்தானத்தை, ஒரு உயர்வை நான் வைத்திருக்கிறேன். அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். அப்போ தேவன் ஒவ்வொரு மனிதனை குறித்தும் ஒரு மாபெரும் திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டிருக்கிற உங்களுக்கு ஒரு பிரத்யட்சமான, தெளிவான, தீர்க்கமான ஒரு வார்த்தை. அன்பு தெய்வ பிள்ளையே, உனக்காக, உங்களுக்காக மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை உங்க மேல வச்சதுக்காகத்தான் இன்றைக்கு அதை நினைப்பூட்டி கொண்டு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் உங்களை காக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் அவருக்கென்று ஒரு திட்டத்தை உங்க மூலமாக செய்யணும்னு ஆசைப்படுகிறார். அப்போ உங்களை கொண்டுதான் அந்த திட்டத்தை செய்யணும்னு ஆசைப்படுவதனால இடையில சத்துருக்களின் போராட்டம், பிசாசனுடைய தந்திரங்கள், சூழ்ச்சிகள் உனக்கு எதிராக எழும்பலாம். ஆகவே அதை முறியடிப்பதற்காக நான் என்ன செய்கிறேன்னா, உன்னை காக்கிறேன். அவனுடைய தந்திரங்களுக்கு விலக்கி, அவனுடைய எல்லா விதமான சதி திட்டங்களுக்கு விலக்கி உன்னை நான் காக்கப் போகிறேன். அது மட்டும் அல்லாமல் நான் குறித்த ஒரு ஒரு இடத்துக்கு உன்னை நான் கொண்டு வரணும். உனக்காக நான் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறேன்ல, அந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக உனக்காக நான் ஒரு தூதனை அனுப்புகிறேன். ஆகவே ஒவ்வொரு நாளும் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி பாதுகாக்கிறாராம். அன்புக்குரியவர்களே, தெய்வ திட்டத்தை உடையவர்களே, தேவனால் காக்கப்படுகிற தேவ ஜனமே, எதற்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள்? ஏன் அந்த குறிப்பிட்ட காரியத்தை குறித்து சந்தேகப்படுகிறீர்கள்? இது நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இல்லை பிரியமானவர்களே, உங்களுக்கான ஒரு திட்டம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அது நீ உங்களை கொண்டே தான் செய்யணும்னு ஆசைப்படுகிறார். ஆகவே உங்களுக்கான தூதர்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறார்கள். கவலைப்படாதீர்கள். கர்த்தர் முன் குறித்த அந்த இடத்துல, அந்த ஸ்தானத்துல, அந்த உயர்வில் நீங்கள் நிச்சயமாக இருப்பீர்கள். அது அதை ஒரு சத்துருவாலும் பறித்து கொள்ளவே முடியாது. தைரியமாக இருங்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். ஜெபிக்கல. நல்ல பிதாவே, நீர் எங்கள் மேல் வைத்த அன்பை ஆண்டவரே இந்த இடத்துல காட்டினீர். ஆம் ஆண்டவரே, எங்கள் மேலே நீ மாபெரும் திட்டத்தை வைத்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரும் மாபெரும் திட்டத்தை உடையவர்கள். அவர்களை காப்பதற்கு நீர் எப்பொழுதும் ஆண்டவரே உங்கள் மனசு ஆயத்தமாக இருக்கிறது. ஆமாண்டவரே, அவர்களுக்காக உண்டு பண்ணி வச்ச அந்த உயர்வான இடத்துக்கு கொண்டு சேர்க்கிற வரைக்கும் இடையில எந்த பிசாசும் எந்த சத் சத்துருவும் சாத்தானும் இடையே தொந்தரவு படுத்தக்கூடாது, தடைகளை கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி நீர் உம்முடைய தூதனை ஆண்டவரே தேவ திட்டத்துக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற ஒவ்வொருவருக்காக அனுப்பி வைத்திருக்கிறீர். ஆகவே தேவ தூதர்கள் எங்களை காக்கிறாங்க. தேவ திட்டம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதை நினைத்து நாங்கள் நன்றி சொல்லக்கூடியவர்களாய் நாங்கள் எழும்பட்டும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனுடைய அத்தனை பேருடைய வாழ்விலும் வெற்றியை சிறக்க பண்ணுகிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய திட்டம் அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றியின் திட்டமாக அமைகிறது. அதற்காக நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நீங்கள் தேவனுடைய மாபெரும் திட்டத்துக்குள் இருக்கிறீர்கள். உங்களை யாராலும் சிதைக்க முடியாது. நீங்கள் ஒரு வெற்றியாளர். நன்றி.